ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வா, எனக்கு பர்த்டே பார்ட்டின்னு சொல்லி கூப்பிட்டாரு. ஜூஸும் கேக்கும் சாப்பிட்டுட்டு எல்லாரும் வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. சரி, நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே மயக்கமாயிடுச்சு. எந்திரிச்சு பார்க்கும்போது, நீ ஒரு சாதாரண பொண்ணு, உன்னால என்ன எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி என்ன.
thoothukudi மாவட்டம் அண்ணாநகரைச் சேர்ந்தவர் பவித்ரா. இதில் அந்த பெண்ணின் வாழ்க்கை நலன் கருதி அவரது பெயர் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. 36 வயதான இவருக்கு கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்றுள்ளது. பவித்ராவின் கணவர் 3 ஆண்டுகளுக்கு முன்பு உயிரிழந்த நிலையில் தன்னுடைய 8 வயது மகளுடன் ஜெராக்ஸ் கடை ஒன்றை வைத்து நடத்தி வந்துள்ளார் பவித்ரா. இந்த சூழலில் பவித்ராவின் வீட்டுக்கு அருகில் கார் ஒர்க் ஷாப் ஒன்று இயங்கி வந்துள்ளது. அந்த ஒர்க் ஷாப்பிற்கு அதே பகுதியைச் சேர்ந்த 29 வயதான அஜித்குமார் என்பவர் அடிக்கடி வந்து செல்வது வழக்கம். அப்படி வந்து செல்லும் போது பவித்ரா